வணக்கம் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே. திருவள்ளுவ பெருமான் இயற்றிய திருக்குறளுக்கு 7 வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்று நாம் பார்க்க போகும் அதிகாரம் புறங்கூறாமை. குறள் 181. அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. உரை: அறமில்லாத தீங்கை செய்யும் ஒருவன் புறம் பேசாமல் இருப்பது நல்லது. குறள் 182. அறநழி இயலவை செய்தலின் தீதே புறநழீஇப் பொய்த்து நகை. உரை: அறமற்ற செயல் செய்வதை விட தீங்கானது பொய்யாக புன்னகைத்து புறம் பேசுவது. குறள் 183. புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும். உரை: புறம்பேசி பொய்யாக உயிர் வாழ்வதை விட இறப்பது அறநூல்களின் ஆக்கம் தரும். குறள் 184. கண்ணின்று கண்ணறச் சொல்லினுஞ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். உரை: நேருக்கு நேராக கண்டிக்காமல் பின் விளைவை எண்ணாமல் புறம் பேசுதல் தவறு. குறள் 185. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். உரை: அறத்தை சொல்லுபவன் மனதின் உண்மையை புறம் பேசும் சிறுதன்மையால் அறியலாம். குறள் 186. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளுந் திறன் தெரிந்து கூறப்படும். உரை: பிறரை பழித்து புறம் பேசுபவனின் குறைகள் பிறரால் ஆராயப்பட்டு பழிக்கப்படும். குறள் 187. பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். உரை: இனிமையாக பேசி நட்பு கொள்ளத் தெரியாதவர் புறம் பேசி நண்பர்களை பிரிப்பர். குறள் 188. துன்னியார் குற்றமுந் தூற்றும் மரபினர் எண்ணெய்கொல் ஏதிலார் மாட்டு. உரை: நெருக்கமானவரின் குறைகளை புறம் பேசும் இயல்புடையவர் பிறரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். குறள் 189. அறநோக்கி யாற்றுங்கொல் வையம் புறநோக்கிப் புன்சொல்லுரைப்பான் பொறை. உரை: பிறரிடம் புறம் பேசுபவனை சுமப்பது கூட அறமென்று எண்ணி சுமக்கிறது நிலம். குறள் 190. ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. உரை: பிறர் குற்றங்களை காண்பவர் தன் குற்றங்களை எண்ணினால் தீங்குண்டாகுமோ உயிர்களுக்கு.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.